Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த ஷியாமல கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலராள் நோக்குண்டாம் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பொதுவாகவே நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா பாஸ்போர்ட் எடுக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அங்க வேலை பண்ணணும், முடிஞ்சா அங்கேயே செட்டில் ஆகணும், இல்லைன்னா அங்க நிறைய சம்பாதிச்சுட்டு நீட்டா ஊர்ல வந்து நிம்மதியா செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆசை, கனவு, லட்சியம் இருக்கும் இல்லையா? ஆனா எல்லாருக்கும் இது பலிக்குதாங்க? இல்லையே. சில பேருக்கு எப்பதான் பலிக்கும் அப்படின்னு ஏக்க கண்களோட பாத்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா? இப்போ நான் சொல்ல போற விளக்கத்தை கேட்டீங்கன்னா நீங்க சந்தோஷத்துல குதிக்க போறீங்க பாருங்களேன். நம்ம பிள்ளையார்பட்டியில உள்ள நுழையறோம்ல, அதுல லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மலை, ஒரு குட்டி குன்று மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அங்க ஒரு அற்புதமான சக்தி நிறைந்த பிள்ளையார் வீற்றிருக்கிறாரு. யாருங்க அவரு அப்படின்னு கேக்குறீங்களா? அவரு தாங்க பாஸ்போர்ட் பிள்ளையார் அல்லது கோரக்க பிள்ளையார் அப்படின்னு கூட அவரை அழைக்கிறாங்க. இவர்கிட்ட போயிட்டு நீங்க வெளிநாட்டுக்கு போகணும், அங்க செட்டில் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும், சில பேருக்கு பாஸ்போர்ட் கூட வராம கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கும் இல்லையா, இல்ல பாஸ்போர்ட்ல பிரச்சனை இருக்கும் இல்லையா, இது எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தீர்வை கொடுக்கக்கூடிய வரம் தரக்கூடிய பிள்ளையார் தான் நம்ம பாஸ்போர்ட் பிள்ளையார் அல்லது கோரக்க பிள்ளையார்.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். அலமு ஸ்ரீனிவாசன், செட்டிநாடு கிரிவல குழு அமைப்பாளர். இருநூற்றி எண்பத்தைந்து மாதங்களாக செட்டிநாடு கிரிவலம் என்று என்னுடைய மாமா ஜோதிட கலைமணி கவிஞர் சிவல்புரி சிங்காரம் அவர்கள் தலைமையிலே தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து மக்கள் அவர்களுடைய அனுமதி பெற்று கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கிரிவலத்தினுடைய துவக்கமாக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சன்னதியிலே நாங்கள் கிரிவலத்தை தொடங்குவது வழக்கம். இந்த விநாயகரை வழிபட்ட பிறகு தாங்கள் கூறிய பாஸ்போர்ட் விநாயகர், அந்த விநாயகரை அனைவரும் தரிசிப்பார்கள். அந்த பாஸ்போர்ட் விநாயகரை தரிசிப்பதால் வெளிநாடு செல்றதுல இருக்க தடை, விசா கிடைக்கிறதுல லேட் ஆகிறவங்க, வெளிநாடே போக முடியாம காலதாமதமாகிறவங்கெல்லாம் இந்த விநாயகரை வழிபட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எங்க கிரிவலத்துல வந்திருக்கவங்க நிறைய பேர் அதுல வந்து அந்த விநாயகரை வழிபட்டு சக்சஸ் ஆயிருக்காங்க. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சன்னதி வந்து நிறைய அற்புதங்கள் வழங்கக்கூடிய விநாயகர் இவர். கண்ணதாசன் வந்து இந்த விநாயகரை வழிபட்டு அவங்க இல்ல திருமணத்தை வந்து சிறப்பா நடத்தினதாக சொல்லுவாங்க. அதுல கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை அப்படின்னு கண்ணதாசன் இந்த விநாயகரை வணங்கி பலன் பெற்றதனால் எழுதிய பாடல் இந்த அற்புதமான பாடல். நாங்க இந்த கிரிவலத்துல வந்து முதல்ல தொடங்கக்கூடிய வழிபாடு கற்பக விநாயகர் வழிபாடு. இங்க கிரிவலம் தொடங்குற பொழுது இந்த விநாயகருக்காக பாடக்கூடிய பாடல், கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, எங்கள் கனவுகளை நனவாக்கும் கற்பகமூர்த்தி, அற்புதமாய் வீற்றிருக்கும் கற்பகமூர்த்தி, உன்னை அனுதினமும் தொழுதிடுவோம் கற்பகமூர்த்தி, செந்திலுக்கு மூத்தவனே கற்பகமூர்த்தி, அந்த சிவபெருமான் பெற்றவனே கற்பகமூர்த்தி, வந்தவர்கள் அனைவருக்கும் கற்பகமூர்த்தி, நல்ல வரங்கொடுப்பாய் என்றறிந்தோம் கற்பகமூர்த்தி, வாகை மாலை சூடியதோர் கற்பகமூர்த்தி, எங்கள் வழித்துணையாய் இருப்பவனே கற்பகமூர்த்தி, தோகையர்கள் ஏதுமில்லா கற்பகமூர்த்தி, உன்னை தொழுதவர்க்கு வரங்கொடுப்பாய் கற்பகமூர்த்தி, கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, எங்கள் கனவுகளை நனவாக்கும் கற்பகமூர்த்தி என்ற பாடலை பாடி நாங்கள் கிரிவலத்தை தொடங்குவது வழக்கம். கணபதியும் முருகனும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் முதலில் அண்ணனை வணங்கி தம்பியை வழங்குவ வணங்குவது வழக்கம். பொதுவாகவே செட்டிநாடு பகுதிக்கு வர்றவங்க எல்லாருமே கற்பகமூர்த்தியாகிய இந்த அண்ணனை வழிபட்டு அதன் அருகிலே இருக்கக்கூடிய குன்றக்குடி சண்முகநாதராகிய முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வணங்குவது வழக்கமாக இருக்கின்றது. இப்ப எல்லா பாத யாத்திரைக்கு வர்றவங்களுமே முதல்ல கற்பகமூர்த்திக்கு வந்து வழிபட்டுட்டு போறாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு நடைப்பயணம் மேற்கொள்றவங்கெல்லாம் எப்பொழுதுமே இங்கு வந்து கற்பக விநாயகரை வழிபட்டு செல்வார்கள். இந்த தை மாதத்திலே இந்த பக்தர்களுக்காக கற்பக விநாயகர் சன்னதி மதியம் முதல் நடை திறந்தே இருப்பது இங்குள்ள சிறப்பு.
கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. அம்மன் அப்படின்னாலே அனைவருக்கும் உடலும் மெய்யும் சிலிர்க்கும் இல்லையா? நம்ம காரைக்குடியை சுத்தி பாத்தீங்கன்னாக்க எண்ணற்ற சக்தி வாய்ந்த ஆலயங்கள் இருக்குங்க. அதுல உலக பிரசித்தி பெற்ற ஆலயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சிறுகூடல் பட்டியில இருக்கக்கூடிய நம்ம மலையரசி அம்மனுடைய உலக பிரசித்தி பெற்ற ஆலயம் தான். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட ஆமாங்க, நம்ம கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இருந்தார் இல்லையா, அவர் வாழ்ந்த ஊர் தாங்க இந்த மலையரசி அம்மன் வீட்டு இருக்கக்கூடிய சிறுகூடல் பட்டி. இந்த ஆலயம் குறித்த எண்ணற்ற பிரசித்தி பெற்ற விளக்கங்கள் இருக்கு. அதை இப்போ இவங்க சொல்ல போறாங்க, வாங்க கேட்கலாம்.
கவியரசு கண்ணதாசன் இன்றைக்கு உலகளவிலே புகழ் பெற்று எல்லோருடைய நெஞ்சிலும் நிலைத்து நிற்கக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறார் என்றால் அங்கு அருள் வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த மலையரசி அம்மன் அதற்கு ஒரு காரணம். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பிறந்தது சிறுகுடல்பட்டி. அந்த சிறுகுடல்பட்டியிலே இருக்கக்கூடிய மலையரசி அம்மன் ஆலயத்திலே அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் கவிதைகளாக அந்த சுவர்களிலே பதிக்கப்பெற்றிருக்கின்றது. கவியரசு கண்ணதாசன் தடையில்லாமல் கவி எழுதியதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அம்மன் மலையரசி அம்மன் இன்றும் எங்களுடைய செட்டிநாடு கிரிவலத்திலே இரவு பனிரெண்டு மணி அளவிலே கவியரசு கண்ணதாசனை வணங்கி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து அதன் பிறகு அவருக்கு அருள் வழங்கிய அந்த மலையரசி அம்மனையும் மக்கள் அனைவரும் வழிபட்டு செல்வது வழக்கம்.
நம்ம செட்டிநாட்டுல இருக்கிற கீழச்சீவல் பட்டியில பாடுவார் முத்தப்பர் ஆலயம் பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம்.
பாடுவார் முத்தப்பர் ஆசுகவியாக வாழ்ந்தவர். அவருடைய வாக்கு சொன்னால் பலிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் முத்தப்பையா அவர்கள். அந்த பாடுவார் முத்தப்பர் இயற்கையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அவங்க மழை வருவதற்கும் பாடல் எழுதியிருக்கின்றார்கள், மழை நிற்பதற்கும் பாடல் எழுதியிருக்கின்றார்கள். இந்த செட்டிநாடு கிரிவலம் சொல்லக்கூடிய சிவல்புரி சிங்காரமையா அவர்களுடைய தலைமையிலே செல்லக்கூடிய கிரிவலத்தில் பக்தர்கள் அனைவரும் இந்த பாடுவார் முத்தப்பர் கோட்டத்திலே முத்தப்பையாவை வணங்கி அவர்களுக்கு வேண்டுதல் மாலை அணிவித்து தங்களுடைய கோரிக்கைகளை சொல்வார்கள். இலக்குமிக்கு ஆணையிட்டு பாடிய கவிஞர் பாடுவார் முத்தப்பர். அது என்ன பாடல் அப்படின்னா எல்லாருடைய இல்லங்களிலும் இருக்கக்கூடிய பாடல். காடு வெட்டி போட்டு கடிய நிலந்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் எங்களம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு, நின் மேலும் ஆணை நின் மகன் மேலும் ஆணை நின்மார் கொழுநன் தன் மேலும் ஆணை தமிழ் மேலும் ஆணை தவமா மணிக சின்னஞ்சிறுவர் தெரியாத காளையர் என் செய்யினும் பின்னும் பொறுத்திருப்பாய் பெரிய இலக்குமியே, நீங்காது நின்மகனும் நெடிய திருமாலும் பாங்காக அன்று வந்த பாற்கடல் போல் தேங்காமல் நன்றாக நீ இருந்து நாளும் வளம் பெருக்கி என்றைக்கும் நீங்காதிரு என்று பாடிய பாடல். இந்த பாடலை வந்து எல்லார் வீட்லையும் நம்ம வைத்திருந்தால் இலக்குமி நம்முடைய வீட்டில் நிலையாக வீற்றிருக்கும் என்பது ஐதீகம். அந்த பாடுவார் முத்தப்பர் சன்னதியில டாக்டர் சீட்டு வேணும்னு சொல்லி நகரத்தார் இனத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு பையன் வந்து வேண்டுதல் மாலை அணிவித்து வணங்கி சென்று அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே டாக்டர் சீட் கிடைச்சி இன்னைக்கு டாக்டராகி பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாம் இந்த ஐயாவினுடைய அருளினால் கிடைத்த வெற்றி. அதனால எல்லா எல்லா மக்களும் இந்த முத்தப்பையாவை வணங்கி நலன் பெறலாம், பலன் பெறலாம்.
ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். நம்ம காரைக்குடியை சுத்தி பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற ஆலயங்கள் இருக்குங்க. அதுல மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வைரவன்பட்டியில இருக்கிற பைரவர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்புகளை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வைரவன்பட்டி என்னும் ஆலயம் வந்து பிள்ளையார்பட்டியினுடைய அருகில் இருக்கக்கூடிய ஆலயம். அங்கே இருக்கக்கூடிய மார்த்தாண்ட பைரவர் வந்து வழக்குகள்ல வெற்றி வேண்டும், வழக்குகள் ஜெயிக்க வேண்டும்னா இந்த வைரவரை வழிபட வேண்டும். அடுத்ததாக அந்த வைரவன் கோவிலிலே இருக்கக்கூடிய வைரவர் தீர்த்தம், குழந்தை பேறு வேண்டியவர்கள் அந்த தீர்த்தத்திலே நீராடினால் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும். அந்த வைரவர் பகையை அழிக்கக்கூடியவர். அவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய உச்சிக்கால நேரத்துல வந்து அந்த வைரவரை வழிபட்டால் மிகவும் விசேஷம். நாங்க இந்த செட்டிநாடு கிரிவலத்துல இரவு பனிரெண்டு மணிக்கு வந்து இந்த வைரவன் கோவிலை சுற்றி வந்து அந்த வைரவன் கோவில் விடுதியிலே அங்கு விருந்துண்டு மங்கள பேரவை என்ற நிகழ்ச்சியை நடத்தி செல்வது வழக்கம். இருநூற்றி எண்பத்தி ஐந்து மாதங்களாக தொடர்ந்து அந்த வைரவன் கோவிலுக்கு வந்து வைரவனுடைய அருளை பெற்று செல்கின்றார்கள். அந்த வைரவருக்குரிய பாடல்: வைரவன் பட்டிக்கு வாருங்கள், வளத்தை நாளும் காணுங்கள், வைரவன் பட்டிக்கு வாருங்கள், வரத்தை பெற்றே வாழுங்கள், வைரவன் பட்டிக்கு வாருங்கள், வளரொளிநாதரை காணுங்கள், கைகளை கூப்பி தொழுவோர்க்கு கருணை புரிவான் பாருங்கள். அம்மன் பெருமை மிக உண்டு, அறுபத்து மூவரும் இங்குண்டு, செம்மண் மீதினில் வைரவரின் தீர்த்தம் உண்டால் பலனுண்டு, அருமறை காட்டும் வழியதனை அனைவர்க்கும் வழங்கும் வைரவரை ஒரு முறையேனும் காணுங்கள், உலகம் போற்றிட வாழுங்கள். உச்சிக்கால நேரத்தில் ஒரு முறை இங்கே வாருங்கள், மெச்சும் விதத்தில் வாழ்வமையும் மிகுந்த செல்வமும் தேடி வரும். இது சிவல்புரி சிங்காரம் ஐயா அவர்கள் இந்த வைரவருக்காக எழுதிய பாடல். இதை நாங்கள் கிரிவலத்திலே தொடர்ந்து பாடி வழிபடுவது வழக்கம்.
நம்ம Aanmiga Ula நிகழ்ச்சியில எண்ணற்ற ஆலயங்கள் குறித்த அற்புத விளக்கங்களை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் வர இருக்கின்ற நாட்கள்ல இன்னும் நிறைய விசேஷ விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.